Hello friends,
வணக்கம் நண்பர்களே.
மாஸ்டர், இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்கலாம்?
இன்னைக்கு நம்ம வீடியோவில் வந்து நிறைய பேர் ஃபோனில் கேட்டிருக்காங்க, இன்ஸ்கர்ட் பாவாடை 8 பார்ட் எப்படி போடலாங்க. ஏற்கனவே நான் 6 பார்ட் போட்டிருக்கேன், 8 பார்ட் கேட்டுனுக்குறாங்க, அதை இன்னைக்கு போடலான்னு இருக்கிறேன்.
இப்போ 6 பார்ட்டுக்கும் 8 பார்ட்டுக்கும் என்ன வித்தியாசம் வரும்?
ரெண்டுத்துக்குமே வித்தியாசம், கட்டிங் எல்லாம் மெத்தடு ஒன்று தான். குண்டா இருக்கிறவங்களுக்கு 8 பார்ட் போட்டால் கரெக்டாக இருக்கும், 6 பார்ட்டு ஒல்லியாக இருக்கிறவங்க போடலாம். ஆனால் அதை 6 பார்ட்லேயே எப்படி 8 பார்ட் கொண்டு வரலான்றது தான் இந்த இன்னைக்கு இந்த கட்டிங். அதை வெட்டி எப்படி தச்சு காட்டுறேன்.
இப்போ நம்ம 8 பார்ட் போடுறோம்ல, அது ஒல்லியா இருக்கிறவங்களும் போடலாமா, இல்ல பெரிய சைஸ் இருக்கிறவங்க தான்?
ஒல்லியாக இருக்கிறவங்க தேவைன்னா போடலாம், ஆனால் தேவைப்படாது, 6 பார்ட்டு போதும். ஆனால் கட்டிங் மெத்தடு வந்து ரெண்டும் ஒன்றுன்றதை நான் காட்ட போகிறேன்.
ஓகே,
அதை எப்படி வெட்டி தச்சு காட்டுறேன்.
thank you friends. இன்னைக்கு மாஸ்டர் நம்மளுக்கு 8 பார்ட் இன்ஸ்கர்ட்டை வெட்டி தச்சு காட்ட போறாரு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நண்பர்களே, இப்போ 8 பார்ட்டு இன்ஸ்கர்ட்டு வெட்டி காட்டுறேன். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, 2 மீட்டர் நான் எடுத்திருக்கிறேன், 2 மீட்டர் எடுத்திருக்கிறேன். இப்போ வந்து அளவு பார்த்தீங்கன்னா உயரம் வந்து லென்த்து வந்து 32, வெயிஸ்ட் வந்து 36. இப்போ இந்த 36 8 பார்ட் எப்படின்னா, இப்போ 4 இன்ச்சு நம்ம கூட்டிக்கணும். இந்த 4 இன்ச்சு இப்போ கூட்டினோம்னா 40 இன்ச்சு. இப்போ இதுதான் மெஷர்மெண்ட்டு. இப்போ இதை வச்சு நான் எப்படி மார்க் பண்ணுறதை பாருங்க. ஃபஸ்ட்டு வந்து மேலே ஒரு லைன் போட்டுக்கலாம். இப்போ இங்கே 2 இன்ச்சு, ஒரு 2 இன்ச்சு மார்க் பண்ணிங்க. இது வந்து கீழே ஃப்ரில்லுக்காக இதை நம்ம எடுத்துக்கணும். இப்போ இதை வந்து ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டுங்க. இப்போ இது 40. இப்போ நம்ம 40 வந்து இது 8ஆக பிரிக்கணும். 40, இந்த 40 வந்து 8ஆக பிரிக்கணும். 8ஆக பிரித்தோம்னா 5 இன்ச்சு வருது. 8 5 40. இப்போ இது 5 இன்ச்சு நம்மளுக்கு இங்கே வந்து பாருங்க, இப்போ 5 இன்ச்சு நம்மளுக்கு ரெடியாக இருக்குது. 3/4 இன்ச்சு தையலுக்கு, 5 இன்ச்சு தையலுக்கு 3/4 இன்ச்சு ரெண்டு பக்கம் தையலுக்கு.
இப்போ உயரம் பார்த்தீங்கன்னா 1 இன்ச்சு நம்ம கழிச்சிடணும். 1 இன்ச்சு மேலே பட்டி வந்தாலும் 1 இன்ச்சு கழிச்சுட்டு 32, 1 இன்ச்சு ஃபோல்டிங். இப்போ நம்ம இதை கோடு போட்டுக்கலாம். நம்ம இதை ஸ்ட்ரைட் கோடு போட்டுங்க. இப்போ அதே மாதிரி இந்த பக்கம் 5 இன்ச்சு தையலுக்கு 3/4 இன்ச்சு, அதே மாதிரி இந்த பக்கம் 5 இன்ச்சு 3/4 இன்ச்சு தையல் போட்டிருக்கேன். இப்போ இதை நம்ம மார்க் பண்ணிடலாம். இப்போ நண்பர்களே, இப்போ நான் மார்க் பண்ணிட்டேன். இது ரொம்ப சிம்பிள் தான். இப்போ இதை நம்ம வந்து முதல்ல வெட்டி கட்டுறேன். இப்போ இதை கட் பண்ணிடலாம். மார்க் எப்படின்னு மேலே கட் பண்ணிவிட்டு இது 2 இன்ச்சு ஃபஸ்ட்டு வெட்டின மார்க் பண்ணது நேராக வெட்டி எடுத்துடலாம். இது வந்து ஃப்ரில். இப்போ இதை கட் பண்ணிவிட்டு இப்போ இந்த கள்ளி பீஸை நம்ம கட் பண்ணிடலாம். இப்போ இதை நம்ம இதை மடிக்கணும். கரெக்டாக மடித்து இது இந்த இடத்துல பாருங்க, இதை இப்படி கட் பண்ணிட்டா நம்மளுக்கு ஈவன் வந்துடும். அதே மாதிரி மேலேயும் இந்த இடத்துல கட் பண்ணி எடுத்துட்டு இப்போ நம்ம இதை லெவல் பண்ணி கட் பண்ணிடலாம். இப்போ பாருங்க, இப்போ வந்து பாருங்க, இது வந்து 1 2 3 4. இப்போ இது பார்த்தீங்கன்னா 1 2. இப்போ பாருங்க, 2 பீஸாக இருக்கு. இப்போ இது ஒரு பீஸு, இது ஒரு 4 பீஸு, இது சேர்ந்தீங்கன்னா 6 பீஸு, 6 பார்ட்டு. இப்போ இதே 8 பார்ட்டுன்றது பாருங்க, இதை வந்து ஓப்பன் பண்ணிடணும். இது ரொம்ப சிம்பிள் தான், அது குழப்ப வேண்டிய விஷயம் கிடையாது. இதை பாருங்க, இதை நான் ஓப்பன் பண்ணிட்டேன். 8 பார்ட்டுக்கு 6 பார்ட்டுக்கும் 8 பார்ட்டுக்கும் ஒரே ஃபார்முலா தான். அதுக்காக வந்து நம்ம 6 பார்ட்டுக்கு எப்படி 8 பார்ட்டுக்கு எப்படின்றத நீங்கள் குழப்பாதீங்க. இப்போ பாருங்கள், சிம்பிளாக முடிஞ்சுது. இப்போ இது வந்து இந்த பக்கம் நாலு பீஸ் இருக்குது, இந்த பக்கம் 4 பீஸ் இருக்குது. இப்போ இதை எப்படி நம்ம தைக்கலான்றதை பார்ப்போம். இப்போ பார்த்துங்க, இது 2, இது இந்த மாதிரி 8 பார்ட் வந்துடும். இதை நம்ம ஜாயின் பண்ணிடலாம். இப்போ இது வந்து இடுப்பு. இப்போ இடுப்பு பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேலன்ஸ் பீஸ் இதெல்லாம் தான் நம்ம வெட்டணும். இதை நம்ம ஃபோல்டு பண்ணிடலாம். இப்போ நமக்கு வந்து 40 இன்ச்சு தேவை. இப்போ 40 இன்ச்சுனா இப்போ நம்ம தச்சு முடித்தோடனே இந்த 1.5 இன்ச்சு இருக்கணும். 1.5 இன்ச்சு இருக்கணும். அப்போ நம்மளுக்கு பாருங்க 4 இன்ச்சில் மார்க் பண்ணுறேன். இப்போ நம்ம இடுப்பு அளவு பார்த்தீங்கன்னா 40. இது சென்டர் ஜாயிண்ட் வரும். இப்போ 40னா பாதி 20. இப்போ 20ல் ஒரு மார்க்கு. இது தையலுக்கு. இது இடுப்பு பீஸு. இப்போ இதை வந்து நம்ம தைக்கிறத பார்ப்போம், இது எப்படின்றத பாருங்க.
ஓகே.
இப்போ பாருங்க, இப்போ இந்த பக்கம் 4 பீஸ் ரெடி பண்ணிட்டேன். இப்போ இது வந்து இன்னொரு பார்ட். இது இப்போ இதை மாதிரி சைடில் ஜாயின் பண்ணிடலாம்.
1 2 3 4 5 6 7 8. இது வந்து 8 பார்ட். இப்போது இந்த பக்கம் ஒரு 3 இன்ச்சு லென்த்தில் ஒரு ஃபோல்டு பண்ணிங்க. இந்த மாதிரி உருட்டி அடிச்சிடுங்க. அதே மாதிரி இந்த பக்கம் இந்த சைடு உருட்டி அடிச்சிடுங்க. இப்போ நம்ம பெல்ட்டு தைக்கிறது பார்ப்போம். மேல் இடுப்பு பீஸ், இடுப்பு பீஸ் வந்து நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருக்கிறோம். இதை ஜாயின் பண்ணது பொழந்துடலாம். இப்போது இது மார்க்கு. இப்போ இந்த மூணை இருக்கு பாருங்க, இங்கே நம்ம வச்சு பெல்ட் பீஸ் கீழே வைக்கிறோம், இது பாடி பீஸ் மேலே வைக்கணும். இப்போ வச்சு இதை நம்ம கரெக்டாக கைடு அளவு ஜாயின் பண்ணிடலாம். ஒரே லெவலாக இருக்கணும். இப்போ பாருங்கள், இந்த மார்க் நேராக கரெக்டாக வந்துடுச்சு. இப்போ இதை நம்ம ஃபினிஷ் பண்ணிடலாம். இந்த பீஸை திருப்பி இந்த மாதிரி கரெக்டாக கீறிடுவோம். கரெக்டாக இப்படி மடிச்சிடுங்க. நம்ம ஆல்ரெடி கரெக்டாக 4 இன்ச்சு அகலமாக வெட்டியிருக்கோம். அதனால் இந்த பக்கம் கைடலும் இந்த பக்கம் கைடலும் மடித்தோம்னா கரெக்டாக வந்துடும். பாருங்க, இந்த கைடலும் கரெக்டாக மடித்து மேலே லூஸ் கொடுத்து கீழே இழுத்த மாதிரி கொடுத்தீங்கன்னா கரெக்டாக வரும்.
அதே மாதிரி இந்த பக்கம் மடிச்சிரு, இந்த மாதிரி மடிச்சிடுங்க. அதே மாதிரி கைடு அளவு இப்போ கரெக்டாக ஃபினிஷ் பண்ணியாச்சு. அது பக்கத்தில் வந்து ஒரு கைடு அளவு இந்த மாதிரி ஒரு தையல் போட்டுங்க. இப்போ இடுப்பு பட்டி வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து கீழே ஃப்ரில் இந்த மாதிரி ஃப்ரில் தைக்கிறது எப்படின்னு பார்ப்போம். இப்போ இந்த பட்டி வந்து ஃபஸ்ட்டு கீழே மெலிசாக உருட்டி ஒரு தையல் நல்லா மெலிசாக உருட்டணும். இந்த மாதிரி மெலிசாக உருட்டிடுங்க. ஹோல்டர் போட்டு லாஸ்ட்டில் எடுத்துங்க, முடியும் போது எடுங்க. பட்டி அடித்தாச்சு பாருங்க, இந்த மாதிரி உருட்டி தைச்சாச்சு. நம்ம ஃப்ரில் வைக்கிறத பார்ப்போம். இப்போ கரெக்டாக இந்த மாதிரி வைங்க, கைடெல்லாம் வச்சுட்டு இந்த மாதிரி பிளேட்டு வச்சுக்கினே போங்க. கரெக்டாக கால் இன்ச்சு கால் இன்ச்சு மடிக்கணும், ரொம்பவும் மடிக்கக்கூடாது.
இப்போ பாருங்க, இந்த மாதிரி வரும். கட் பண்ணி கரெக்டாக இந்த பீஸ் வந்து லெவலாக முடியுது பாருங்கள். நம்ம அந்த 2 மீட்ரு மடித்து 4ஆக போட்டு வெட்டி அந்த 2 இன்ச்சு அகலத்தில் எடுத்தோம் பாருங்கள். கரெக்டாக அந்த ஃப்ரில்லுக்கு கரெக்டாக வந்துட்டு பாருங்க. இப்போது இதுதான் மீந்தறிவு. கரெக்டாக ஃப்ரில்லுக்கு வந்துடுச்சு. நம்ம இதை வெட்டிட்டு ஒரு தையல் ஒன்று போட்டுக்குவோம். திருப்பி வந்து ஒரு தையல். இந்த மாதிரி கைடு அளவு தையல் போட்டாச்சு. இந்த மாதிரி போட்டாச்சு பாருங்க. இப்போ நம்ம இதை சைடு வந்து ஜாயின் பண்ணிடலாம். இந்த சைடை வந்து ஜாயின் பண்ணிடலாம். நண்பர்களே, 8 பார்ட்டு பாவாடை தச்சு காட்டியிருக்கேன் எப்படின்றத பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் வெட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். 4 பார்ட்டு பின்னாடி திருப்பினீங்கன்னா 4 8 பார்ட்.